பரிகாரம் வந்து உண்மையா இல்லையா சார்? ஒருவேளை பரிகாரம் பண்ணா அது பலிக்குமா பலிக்காதா?
இந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேர் பரிகாரம் இருக்குது, பரிகாரம் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட சில பேர் தன்னை வந்து வித்தியாசமாக காட்டிக்கிறதுக்காக அல்லது அதிகபட்ச அறிவுள்ளவராக காட்டிக்கிறதுக்காக பரிகாரமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்கும் அதாவது மறுபக்கம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு மனுஷாளுக்கு ஜனனம் அப்படிங்கிறது குறிக்கப்படும் பொழுதே அந்த மனுஷாளுக்கு மரணம் அப்படிங்கிறது குறிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரு மனுஷாளுக்கு தோஷம் அப்படிங்கிறது விதிக்கப்படும் பொழுதே.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என் நிறைய YouTube சேனல்ஸ் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை நிறைய டிவியை வந்து ஓப்பன் பண்ணாலும் சரி, எல்லா இதுலேயுமே வந்து பரிகாரத்தை வந்து உட்காந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பரிகாரம்லாம் நோட் பண்ணி எழுதி அதே மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ பண்ணாலும் அந்த அந்த காரியமே நடக்காதுன்னு சொல்லி புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. அண்ட் பரிகாரம் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற டவுட்லேயும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பரிகாரம் வந்து உண்மையா இல்லையா சார்? ஒருவேளை பரிகாரம் பண்ணால் அது பலிக்குமா பலிக்காதா?
பொதுவாகவே பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைய சதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். இந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேர் பரிகாரம் இருக்குது, பரிகாரம் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட சில பேர் தன்னை வந்து வித்தியாசமாக காட்டிக்கிறதுக்காக அல்லது அதிகபட்ச அறிவுள்ளவராக காட்டிக்கிறதுக்காக பரிகாரமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்கும் அதாவது மறுபக்கம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு மனுஷாளுக்கு ஜனனம் அப்படிங்கிறது குறிக்கப்படும் பொழுதே அந்த மனுஷாளுக்கு மரணம் அப்படிங்கிறது குறிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஒரு மனுஷாளுக்கு தோஷம் அப்படிங்கிறது விதிக்கப்படும் பொழுதே அவருக்கு யோகம் அப்படிங்கிறது வந்து உதிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உண்மை. சாதாரணமாக ஒரு சாம்பாரில் உப்பு அதிகமாக போச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணியை அதிகமாக ஊற்றும் பொழுது அந்த உப்பு வந்து கம்மியாயிருது இல்லையா, அது ஒரு பரிகாரம் தானே. தெரிஞ்சோ தெரியாமலோ கால் படும் பொழுது அவரை வந்து சாரி அப்படிங்கிற மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது அவருடைய கோபம் அப்படியே அமுங்கிறது இல்லையா. நம்ம எதுவுமே சொல்லாமல் இருக்கும் பொழுது அவருக்கு கோபம் தாண்டவம் ஆடும். அதுவே நீங்கள் ஒரு சிரிச்ச முகத்தோடு சாரி அல்லது மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது அவருக்கு வந்து அவர் மனசு சாந்தமடையுது இல்லையா. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது இந்த வர்ணத்தோடு இந்த வர்ணத்தை சேர்த்தணும் அப்படின்னா புது வர்ணம் உருவாகுது அப்படிங்கிறது உண்மை. அதை தவிர்க்க முடியாது இல்லையா? அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்ல முடியாது. சிவப்பு சிவப்பு தான், வெள்ளை வெள்ளை தான். சிவப்பும் வெண்மையும் சேர்த்தும் பொழுது வேறொரு கலர் உருவாகுது அப்படிங்கிறது உண்மைதான். அதை யாரும் மறுக்க முடியாது. பொத்தாம் பொதுவாக அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்வதற்கு யாருக்கும் தகுதி இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் பரிகாரம் உண்மையாக இருந்து கூட நிறைய பேருக்கோ சில பேருக்கோ நன்மையாக அமையறதில்லை அப்படிங்கிற காரணம் எதுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அதாவது ஒரு மனுஷாலுடைய ஆயுள் காலம் எப்படிங்கிறது எந்த மாதிரி நிர்ணயிக்கப்படுதோ அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் அப்படிங்கிற விஷயத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிற விஷயமும் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதாவது பரிகாரம் செய்யக்கூடிய வயசு அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு ஐம்பது வயசு வரைக்கும் பரிகாரம் பண்ணலாம், ஐம்பது வயசுக்கு மேலே ஆனால் கூட பரிகாரம் பண்ணலாம். ஒரு சில ஜாதகத்துக்கு முப்பது வயசு வரைக்கும் பரிகாரம் இருக்கும், அதற்கு மேலே பரிகாரம் இருக்காது. ஒரு சில ஜாதகத்துக்கு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கும், அல்லது எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கும். ஒரு சில ஜாதகத்துக்கு பிறந்து பன்னிரெண்டு வயசு பாலகன் வயது என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு வயசு வரைக்கும் பரிகாரம் இருக்கும். ஒரு சில ஜாதகத்துக்கு பிறந்து ஆறு மாதம் அல்லது ஒன்பது மாதம் அல்லது பதினோரு மாதம் மட்டும்தான், அதற்குள்ளே ஜாதகம் பார்த்து பரிகாரம் பண்ணால் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் வந்து பரிகாரம் பண்ண முடியாது அப்படிங்கிறது உண்மை. மாபெரும் தலைவராக இருந்தவர்களுக்கு கூட எவ்வளவோ செல்வம், எவ்வளவோ புகழ், எவ்வளவோ மக்கள் செல்வாக்கு இருந்தால் கூட, எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணக்கூடிய தகுதி இருந்தால் கூட புத்தர பேர் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலும் இருந்தது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. எதனால? குறிப்பிட்ட வயசுக்குள்ள அந்த புத்தரை பேருக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணும் பொழுது அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு உபகாரமாக வந்துட்டு இருக்கும். அப்போ குறிப்பிட்ட வயசு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, எந்த ஜாதகத்தை பார்க்க பார்த்தாலும் அந்த ஜாதகத்தில் யோகம் இருக்கும் பொழுது யோகம் ஏன் தடை ஏற்படுது அப்படிங்கிற அந்த தோஷத்தை கணிக்கும் பொழுது அந்த தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறது எங்கே தெரியும்? அந்த ஜாதகத்தில் தெரியும். நாமெல்லாம் நிறசொம்பு தண்ணி வச்சு மந்திரம் சொல்லி பரிகாரம் பண்ண முடியாது. அந்த பரிகாரம் உங்களுக்கு பலிதமும் ஆகாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக உங்களுக்கு பரிகாரம் இருக்குதா, அப்படி பரிகாரம் இருந்தது அப்படின்னா என்ன பரிகாரம், அந்த பரிகாரம் எத்தனை வயசுக்குள்ள, அதாவது உங்களுடைய வயசு எத்தனை வயசுக்குள்ள பண்ணணுங்கிற விஷயத்தை வந்து உங்கள் ஜாதக ரீதியாக கணிக்க முடியும். அதாவது ராசி, அம்சம், திரைகாணம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்சம் இந்த மாதிரியான கட்டங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த கட்டத்தில் பரிகாரம் பண்ணுனா இந்த வாழ்க்கையில் நீங்கள் திட்டத்தோடு வாழ முடியுங்கிற விஷயத்தை நமக்கு உப உபகாரமாகவே கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட வயசுக்குள்ள அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக வெறுமனே பொத்தாம் பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிர்ணயிக்கப்பட்ட வயசுக்குள்ளே பண்ணும் பொழுது நிச்சயமான ஒரு நன்மையை யாராக இருந்தாலும் அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை அல்லது மற்ற தெய்வத்தை அல்லது ஆன்மீகத்தை வந்து நம்பி இருக்கும் பொழுது அந்த வயது வரக்கூட வருவதற்கு முன்பாகவே உங்களுக்கு பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய குல தெய்வமே வழிகாட்டும் அப்படிங்கிறத உண்மை. ஜோசியம் பார்க்குற, ஜாதகம் பார்க்குற நாங்கள் வழிகாட்டுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாகவே இருந்துகிட்டு இருக்கலாம். அதை தவிர்த்து எந்த வயசாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி எந்த வயசாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அவங்க நினச்சதையெல்லாம் பரிகாரத்தின் மூலமாக சாதிக்க முடியும் அல்லது சாதனை பண்ண முடியும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி கிடையாது. யாராருக்கு என்னென்ன அப்படிங்கிறது அளந்து வச்சிருக்குது. அளந்து வச்ச அந்த விஷயங்கள் விழுந்து விடாமல் உங்களுக்கு கிடைச்சி இந்த உலகத்தில் யோகம் அப்படிங்கிற பெயரில் எழுந்து நிற்கணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகத்தை நம்புங்க. அதற்கான வழிவகைகளை வந்து உங்களுக்கு உங்களுடைய சாமியே காட்டும், உங்கள் தெய்வமே காட்டும், உங்களுடைய குலதெய்வமே வழிகாட்டும். அதன் மூலமாக சரியான நேரத்தில் பரிகாரத்தை செய்து முறையான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் சரியாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சார், சில பேர்த்துக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணால் கூட இந்த ஒரு விஷயங்கள் வந்து ஜாதகம் பார்த்துருப்பாங்க, இது வந்து பண்ண பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பரிகாரம் இருக்குங்களான்னு கேட்பாங்க, பரிகாரம் சொல்லியிருப்பாங்க, சொல்லி பரிகாரம் பண்ணியும் கூட அந்த விஷயம் நடந்திருக்கும். அது ஏன் சார்?
அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த பரிகாரம் எந்த கோயிலில் எத்தனை வயசுக்குள்ளே பண்ணணுங்கிற விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆக அந்த வயதுக்கு மீறிய தருணங்களில் அதே பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த பரிகாரம் உங்களுக்கு சரிவர உதவி செய்யாது அப்படிங்கிறது ஒரு உண்மை. இன்னும் நிறைய பேர் சாதாரணமாக எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்காது. ஒரு சில பேருக்கு சாதாரண வழிபாடு இருந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நம்ம சொன்னோம்னு வைங்களே, பக்கத்தில் ஏதாவது கோயில் சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதாவது இது வந்து பொருள் கிடையாது. ஒரு பொருளை வாங்கினா இன்னொரு பொருள் இலவசம் அப்படிங்கிற பொருள் கிடையாது. இது கடவுளுடைய அருள். உங்கள் ஜாதகப்படி நீங்கள் பிறந்த நேரப்படி எந்த ஸ்தலத்துக்கு போகணுமோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு நல்லது. எனக்கு அங்கேயெல்லாம் போக முடியாது, பக்கத்திலே சொல்லுங்க அப்படின்னா அந்த மாதிரி சாஸ்திரத்தை சொல்ல முடியாது. உங்கள் சௌகரியத்துக்காகவோ உங்கள் சந்தோஷத்துக்காகவோ சாஸ்திரத்தை மாற்றி பேச முடியாது, மாற்றி வந்து நம்ம எடுக்க முடியாது. ஆனால் சாஸ்திர ரீதியாக பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சத்தியமாக பலிதமாயிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. என்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்த கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சோதனையாக இருந்தாலும் சரி, அடுத்து சாதனையாக இருந்தாலும் சரி, ஊர் உலகமெல்லாம் தன்னுடைய ஊர் அப்படிங்கிறத விட, பிறந்த ஊர் அப்படிங்கிறத விட, நகரம் அப்படிங்கிறத விட, இன்றைக்கி அயல்நாடு உலகம் முழுவதும் சொத்து சேர்க்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அத்தனையும் சேர்க்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஜாதக ரீதியாக நடந்தது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. எதேச்சையான பரிகாரங்கள் மூலமாக பல்வேறு நன்மைகள் கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்கிறது. எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் கிடைச்சது அப்படிங்கிற உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இதுவெல்லாம் அந்தந்த யோகம் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது. இதுவெல்லாம் நடந்தது அப்படின்னு பெருமையாக சொல்லவல்ல, ஆனால் உங்களுக்கும் நடக்கும், நீங்கள் பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மையாக சொல்கிறேன்.
Super sir. ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இது பலன் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா இந்த பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தீர்க்கமாகவே வந்து சொல்லி முடிச்சிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.